குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்திய வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை தேசிய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த விவகாரத்தில் பல கோடி ரூபாய்க்கு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததால் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. ஏற்கனவே சிறையில் இருந்த ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். ஷாதிக்குக்கு உடந்தையாக இருந்த அவரது மனைவி அமீனா பானு, தம்பி முகமது சலீம் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இப்போது அமீனா, சலீம் எங்கே இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அவர்கள் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை நடந்து வருகிறது. ஜாமீன் கிடைக்காத பட்சத்தில் அவர்களும் விரைவில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது மனைவி, தம்பி ஆகியோர் வங்கிக் கணக்கில் இருந்து இருபத்தோரு கோடி ரூபாய் முக்கியமானவர்களுக்கு கைமாறி இருக்கிறது. இதில் சினிமா இயக்குனர் அமீருக்கு மூன்று கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் ஜாஃபர் சாதிக் வங்கிக் கணக்கிலிருந்து கைமாறி இருப்பதை அமலாக்கத்துறை உறுதி செய்துள்ளது. இன்னொரு புறம் தன் மீதான அமலாக்கத்துறை வழக்கை எதிர்த்து ஜாஃபர் சாதிக் வழக்கு போட்டுள்ளார். அதில் தான் எந்தவிதமான சட்டவிரோத பணிமாற்றத்திலும் ஈடுபடவில்லை என்று கூறியுள்ளார். இதற்காக அவர் தனது வங்கி ஆவணங்களையும் ஆதாரமாக தாக்கல் செய்துள்ளார். அந்த ஆவணத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திரட்டிய ஆவணத்திலும் பல முரண்பாடுகள் உள்ளன. நாங்கள் திரட்டிய ஜாஃபர் சாதிக் வங்கி கணக்கிலிருந்து சில முக்கிய புள்ளிகளுக்கு பணம் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் ஜாஃபர் சாதிக் தரப்பில் தாக்கல் செய்துள்ள ஆவணத்தில் அது தொடர்பான பதிவுகள் இல்லை. போலி ஆவணமாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரித்து வருகிறோம் என்று அமலாக்கத்துறையினர் கூறினர்.